வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நிலக்கடலை சட்னி செய்யலாம்னு இருக்கிறேன். நிலக்கடலை ஒரு வடை சட்டியில் போட்டு நல்லா வறு வறுன்னு வறுத்துக்கலாம். பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கலாம். ஏன்னா கடையிலேயே ஆல்ரெடி வறுத்து நடக்கடலை தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம மனசை கேட்காது. வீட்டில் வந்து ஒரு போட்டு வறு வறுன்னு வறுத்துக்கலாம். வறுத்துட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு நல்லா வறுத்து முடிச்சுட்டு நம்ம நல்லா ஆறின உடனே நசுக்கு நசுக்கு நசுக்கி தோலை ஊதிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்திக்கலாம். மிக்ஸி ஜாரில் சேர்த்ததுக்கப்புறம் 2 வரமிளகா, கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சம் புளி சுருக்குன்னு போட்டுக்கலாம். வரமிளகாவும் சுருக்குன்னு போட்டுக்கலாம். இப்போ வந்து பல்சிலே விட்டு ஒரு அடி அடிச்சுக்கோங்க. அடித்த உடனே பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக அரைஞ்சிரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைமில் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக மட்டும் தண்ணியை சேர்த்திக்கோங்க. மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக இன்னொரு டைம் அடிச்சுக்கோங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு வடை சட்டியை வச்சுக்கலாம். வடை சட்டியில் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு சேர்த்திக்கிட்டு வெந்தயம் கொஞ்சோண்டு உளுந்து போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து போடலாம். கருவேப்பிலை போட்ட உடனே பாப்பா குடுகுடுன்னு ஓடி போயிடுச்சு மேலே உளுந்துடுன்னு சொல்லிட்டு. இப்போ அரைச்சி வச்ச சட்னி அதில் சேர்த்திக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு அந்த மிக்ஸி ஜாரை கழுவி தண்ணி அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி நான் தோசைக்கு சாப்பிட்றதுனால வந்து அளவாக மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப எவ்வளோ செய்யணுமோ அந்த அளவுக்கு செஞ்சுக்கோங்க. ஓகேங்க, பார்த்தீங்கன்னா நல்லா கலகலன்னு கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு கரெக்டாக இருந்தால் சரி ஓகேங்க. இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் மட்டும் இதே மாதிரி செட் பண்ணுங்கள். Okay, bye.